அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை குழந்தை வளர்ப்பு, தாய்ப்பால் பற்றிய பயானை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று மழலை செல்வங்களும் மாதா பிதாக்களும் என்ற த- தலைப்பில் பயானை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா குழந்தைகளுக்கு கல்வி கற்று கற்றுக் கொடுப்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு தந்தை தன் மக்களுக்கு செய்யும் அன்பளிப்புகளில் மிகவும் மேலானது அவர்களுக்கு அளிக்கக்கூடிய நல்ல கல்வியும் நல்ல ஒழுக்கமும் ஆகும். நூல் திர்மிதி. கல்வியை தேடி ஒருவர் ஒரு வழியில் சென்றால் அவருக்கு சொர்க்கத்தின்கான வழியை அல்லாஹ் இலகுவாக்கின்றான். நூல் புகாரி. மேலும் பொருள் கொடுத்து வாங்கக்கூடியது போல அறிவை வாங்கவோ விற்கவோ முடியாது. தன் பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பன் வெளி உலகத்தையும் எதிர்காலத்தை பற்றியும் கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். அல்லாஹு தாலா தனது வான்மறையாம் திருக்குர்ஆனில் கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டான். அறிந்தவன் ஏதும் தவறு செய்துவிட்டால் அந்த தவறை நினைத்து வருந்துவான். ஆனால் மார்க்கத்தை பற்றி ஒன்றும் அறியாதவன் இருக்கின்றானே, அவன் தவற்றை ஒரு தவறாக கருதவே மாட்டான். அது அவன் கண்ணுக்கு நல்லதாகவே தெரியும். ஏனென்றால் அவனிடம் மார்க்க கல்வி இல்லா இல்லாததால் இந்த நிலை. ஆகவேதான் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதும் கற்றுத்தருவதும் மிக அவசியம் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். முன்பெல்லாம் மார்க்க கல்வி கற்க எத்தனையோ சிரமங்கள், வறுமை, ஏழ்மை, உணவு உண்ண இல்லை, உடுக்க துணி இல்லை, ஆரம்ப கல்வி போதிக்க கல்வி கூடங்கள் இல்லை. இத்தனை சிரமங்கள் இருந்தும் அத்தனையும் சகித்து மார்க்க கல்வியின் சிறப்பை உணர்ந்து காரணத்தினால் பல ஆயிரம் மைல்கள் தூரம் கூட நடந்து பயணம் செய்து மார்க்க கல்வி பெற்ற குருட்டுத்தன்மை போக்கி பார்வை பெற்றார்கள், இருள் போக்கி ஒளி பெற்றார்கள், வறண்ட இதயத்தை செழிப்பாக்கினார்கள். மார்க்க கல்வியானது நபிமார்களுடைய சொத்தாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மறுமையில் மூன்று சாரார்களுக்கு சஃபாத் மன்றாட்டம் கிடைக்கும். அதில் ஒன்று நபிமார்கள், மார்க்க கல்வி கற்ற உலமாக்கள் இரண்டாவது, மூன்றாவது சுஹதாக்கள், தியாகிகள். எனவே நபிமார்களுக்கு கொடுக்க பெற்றுள்ள சஃபாத் நபிமார்கள் கூறிய மார்க்க கல்வி கற்றவர்களுக்கு அளிக்கப்படுகிறது என்றால், மார்க்க கல்வியை கற்று மார்க்கத்தை உயிரூட்டி வைக்கும் இன்னோர்களின் மகத்துவம் எவ்வளவு உயர்வானதாகும். கல்வியை கற்று அறிவை பெருக்கிக் கொண்ட மனிதனது அந்தஸ்தை உயர்த்தி அவனை அல்லாஹ் தன்னோடும் தனது வானவர்களோடும் சாட்சி கூறுபவர்களாக சேர்த்துக் கொள்கின்றார்.
இன்றைய பெற்றோர்கள் மார்க்க கல்வியில் கவனம் செலுத்தாததுதான் கவலைக்குரிய விஷயம். இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கட்டாயமாக கற்றுக் கொடுக்கும் காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது மேலை நாட்டுக்கார கலாச்சாரங்கள் முஸ்லிம் பெண்களுக்கிடையே பரவிவிட்டது. கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் தங்கள் பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்பும் பெற்றோர்கள் அவர்கள் வீடு திரும்பி வரும் வரை நெருப்பின் மீது நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இன்றைய சூழ்நிலையில் நம் இளைய சமுதாயத்தினர்களிடத்தில் இஸ்லாமிய கல்வி, ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரத்தை பற்றி கூறு என்று சொன்னால் நாம் வெட்கி தலைகுனியும் இந்த நிலையில் இருக்கின்றோம். இஸ்லாமிய அறிவு, ஒழுக்கம், கடமை தவறிதான் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தால் எப்படி நாம் முன்னேற முடியும்? இம்மையிலும் சிறுமை, மறுமையிலும் வேதனை தான் அடைய நேரிடும். எனவே என்னுடைய என் அருமை பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு மழலை செல்வங்களுக்கு ஆரம்ப கல்வி கற்பதற்கு முன்பாக மார்க்க கல்வியை கற்றுக் கொடுங்கள். குழந்தைகள் மடியில் இருக்கும் பொழுதிருந்தே மார்க்க கல்வியை கற்றுக் கொடுங்கள். தனது கடமைகளை நிறைவேற்றி ஒழுக்கமுடைய குழந்தைகளாக வாழ வாழ்ந்து உயர்ந்த அந்தஸ்தை பெற அனைவரும் முயற்சி செய்து குழந்தைகளுக்கு நல்ல தீனுடைய கல்வியை கற்றுத்தாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் குழந்தைகளுடைய பெற்றோர்களாகிய கணவன் மனைவி இருவரும் கவனத்தில் நிறுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், குழந்தைகளுக்கு முன்பு வாக்குவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். வாக்குவாதத்தை தவிர்ப்பதற்கான வழிமுறை என்னவென்றால், தம்பதியர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு காரியத்தையும் தங்களுக்குள் ஆலோசனை செய்து முடிவு செய்ய வேண்டும். குழந்தைகள் சிறுவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஞாபக சக்தி மிகவும் கூர்மையாக இருக்கும். கணவன் மனைவி உரையாடும் பொழுது குழந்தைகள் அந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களது ஞாபக சக்தி அந்த காட்சி முழுவதையும் அவர்களுடைய சிந்தனையில் பதியச் செய்துவிடும். அவர்கள் அதை வெளிக்காட்டவும் மாட்டார்கள். இது போன்ற பேச்சுக்களே குழந்தைகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர்கள் தந்தையிடம் அப் அம்மாவிற்கு எந்த மதிப்பும் இல்லை, அம்மாவிடம் அப்பாவிற்கு எந்த மரியாதையும் இல்லை. இதனால் இருவருக்கும் இடையே சண்டைகள் ஓய்வதே இல்லை. தேவையில்லாமல் நம்மை பயமுறுத்துகின்றார்கள் என்று யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். எப்பொழுதாவது பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்யும் பொழுது தாய் கோபப்படுவாள் என்றால், இவள் த நம் தந்தை மீது உள்ள கோபத்தை நம் மீது காட்டுகின்றார் என்று தங்களுக்குள் சொல்லிக் கொள்வார்கள். இதே போன்று தந்தை அவர்கள் மீது கோபப்படும் பொழுது இவர் பேச்சை அம்மா கேட்பதே இல்லை, அந்த கோபத்தை தான் நம் மீது கக்குகிறார் என்று நினைப்பார்கள். இதனால் அவர்களுடைய தர்பியத் கெட்டு போய்விடும். எந்த வீட்டில் அல்லாஹ் தாலா குழந்தை செல்வங்களை வழங்கியிருக்கின்றானோ அந்த வீட்டில் கணவன் மனைவி இருவரும் மிகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்ப்பது அவர்கள் மீது பொறுப்பாகிவிட்டது. எனவே அவர்களுக்கு முன்னால் இருவரும் வாக்குவாதம் செய்வது நல்ல பண்பாக இருக்காது. கணவன் குழந்தைகளுக்கு முன்னால் தன் மனைவியை கண்ணியமாக நடத்த வேண்டும். மனைவியும் பிள்ளைகளின் உள்ளத்தில் தந்தையுடைய மதிப்பை அதிகமாக பதிய செய்ய வேண்டும், நல்ல மதிப்பை பதிய செய்ய வேண்டும். ஆக கணவன் மனைவி இருவரும் தங்களுக்குள் மத்தியில் பரஸ்பரம் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
முதலில் எந்த விஷயத்திலும் வாக்குவாதம் செய்வதே பயனற்றது. அப்படி ஏற்பட்டாலும் சரி, நானே அவர் பேச்சை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று இருவரில் ஒருவர் உடனடியாக இறங்கி வந்துவிட வேண்டும். ஒருவர் மற்றவருடைய பேச்சை ஏற்கும் பொழுது அதில் எப்பொழுதும் பரக்கத் நன்மைகள் உள்ளன. எனவே எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக பேசி முடித்து விடுங்கள். குழந்தைகளுக்கு முன்னால் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அன்பின் தாக்குதல் ஆயுத தாக்குதலை விட வலிமையானது. நல்லிணத்தால் செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை கடுமை காட்டி செயல்படுத்த முடியாது. பிடிவாதத்திற்கு தீர்வு கிடையாது. கருமை காட்டி கடுமையை காட்டி செயல்படுத்த முடியாது. பிடிவாதத்திற்கு தீர்வு கிடையாது. அதனால் குடும்பம் உடையும், நிம்மதி பறிபோய்விடும், பரக்கத்து எடுபட்டுவிடும். இந்த சூழ்நிலையை தலை தூக்கவிடக்கூடாது. அன்பின் தாக்குதல் ஆயுத தாக்குதலை விட வலிமை மிக்கது என்ற உண்மையை தன் கவனத்தில் வைக்க வேண்டும். அன்பின் மூலம் தன் மனைவியை கட்டுப்படுத்த முடியாதவனால் ஆயுதத்தின் மூலம் அவனை கட்டுப்படுத்தவே முடியாது. அன்பினால் காரியத்தை கைவசப்படுத்திவிட்டால் அங்கே சண்டை சச்சரவுகள் தேவையற்றது. யா அல்லாஹ், எங்களையும் எங்களை விட முந்தி நம்பிக்கை கொண்டுவிட்ட எங்களுடைய சகோதரர்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கையாளர்களின் பேரில் எந்த குரோதத்தையும் உண்டாக்கிவிடாதே. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மிகவும் பரிவுடையவனாகவும் பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா பத்தாவது ஆயத்து. அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக துஆ செய்து குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்த எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். ஒரு சிறிய ஹிஸ்ஸா. அபா யசீதுல் புஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது பெரியார்களிடம் நான்கு வினாக்களுக்கு விடை தேடி அலைந்தேன். ஆனால் அவர்கள் அளித்த விடைகள் என் இதயத்துக்கு சாந்தி அளிக்காததால் மனம் கலக்கமடைந்து ஓர்மையற்று இருந்தேன். பின்பு காபத்துல்லாவிற்கு சென்று காபாவுடைய வாயிலிலேயே தொங்கிக் கொண்டிருந்த வளையத்தை பிடித்து, யா அல்லாஹ், என் மார்க்கத்துடைய விமோசனம் எதில் இருக்கிறது என கதறி அழுத வண்ணம் முறையிட்டு கொண்டே இருந்தேன். அப்பொழுது ஒரு வானவர், ஏ அபா யசீதுல் புஸ்தாமியை, வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலே உன் மார்க்கத்தினுடைய விமோசனம் இருக்கின்றது என்று பகர்ந்தார். யா அல்லாஹ், எனது ஈமானுடைய விமோசனம் எதில் இருக்கின்றது என்று கேட்டேன். அப்பொழுது ஒரு வானவர், ஏ அபா யசீதுல் புஸ்தாமியே, வீண் பேச்சு, பொய், புறம், கெட்ட பேச்சு ஆகியவற்றை விட்டு நாவை பேணுவதில் உன்னுடைய ஈமானுடைய விமோசனம் இருக்கிறது என்று பகர்ந்தார். யா அல்லாஹ், எனது ஆன்மாவுடைய விமோசனம் எதில் இருக்கிறது என்று கேட்டேன். அப்பொழுது ஒரு வானவர், ஏ அபா யசீதுல் புஸ்தாமியே, மனோ இச்சைகளை விடுவதிலே உன்னுடைய ஆன்மாவின் விமோசனம் இருக்கிறது என்று பகர்ந்தார். யா அல்லாஹ், என் உள்ளத்தின் விமோசனம் எதில் இருக்கிறது என்று கேட்டேன். அப்பொழுது ஒரு வானவர், உலக இன்பங்களிலே விடுவதிலேயே உன்னுடைய உள்ளத்தில் விமோசனம் இருக்கிறது என்று பகர்ந்தார். மிர்காத்துல் குலூப் என்ற நூல்.
அல்ஹம்துலில்லா, நாம் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்லவர்கள், பெரியோர்கள், நபிமார்கள், வலிமார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களையும் ஹதீஸ்களையும் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களையும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயது முறையே முதல் நாம் குழந்தைகளுக்கு தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் பெரியவர்களாகி உங்களுக்கு நன்கு உதவி செய்யக்கூடிய சாலிகான குழந்தைகளாக வளர்ந்து விடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் குழந்தைகளை நல்ல தீனுடைய குழந்தைகளாக ஆக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, ஏ தாவூதே, நீர் லுக்மானுல் ஹக்கீமிற்கு ஒரு ஆசனத்தை அமைத்து அதில் அவரை அமரச் செய்து அவருக்கு ஞான உபதேசம் பெறுவீராக என்று கட்டளையிட்டான். அவ்வாறே ஹஸ்ரத் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிம்மாசனத்தை அமைத்து அதில் லுக்மானுல் ஹக்கீமை அமரச் செய்து ஒரு மாணவன் ஆசிரியரிடம் அமருவதைப் போல பணிவோடு அமர்ந்து உபதேசம் புரிய வேண்டினார்கள். அப்பொழுது லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள், ஏ தாவூதே, முன்னோர் பின்னோர்களுடைய நற்கிரியைகள் எதில் அடங்கியுள்ளதோ அந்த ஐந்து விஷயங்களை உமக்கு உபதேசம் செய்கின்றேன், அவர்களை பாடமிட்டு பண்படைவீர்களாக என்று கூறினார்கள். அவைகள்: ஒன்று, ஏ தாவூதே, நீ உலகில் எந்த அளவு தங்குவாயோ அந்த அளவுதான் உலகம் உனக்கு உலகத்தினுடைய பாசமும் பற்றும் இருக்க வேண்டும். ஏ தாவூதே, மறுமையில் சொர்க்கத்தில் எந்த காலம் தங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த அளவு அதிகமாக நற்கிரிகைகள் உலகத்திலேயே செய்து கொள். ஹே தாவூதே, உன்னால் நரக நெருப்பை எவ்வளவு தூரம் பொறுத்து கொள்ள முடியோ அவ்வளவு தூரம் பாவம் செய்வதில் வீரம் கொள். ஏ தாவூதே, உனது எஜமானாகிய அல்லாஹுடைய தேவை உனக்கு எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவுக்கவ்வளவு நீ அல்லாவிற்கு வழிபட்டு நடந்து கொள். ஏ தாவூதே, உனது எஜமானனாகிய அல்லாஹ்விற்கு நீ மாறு செய்ய நாடினால் அவன் உன்னை காணாத இடத்திற்கு சென்றுவிடு. துர் மிர்காத்துல் குலூப் என்ற நூல். இன்ஷா அல்லாஹ் அதிகமான அறிவுரைகளும் குழந்தைகளுக்கு அப்பொழுது அப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். தீனுடைய கல்விகள் சிறிய சிறிய துவாக்கள் முதல் பெரிய துவாக்கள் வரை பயான்களில் இருக்கின்றது. மேலும் துவாக்களும் உள்ளது. உங்களுக்கு ஏதாவது துவா வேண்டும் என்றால் கீழே கமெண்டில் கேளுங்கள். மேலும் சிறந்த துவாக்கள், ஹதீஸ்கள் எது தேவையோ அவைகளை கீழே கமெண்டில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் தர முயற்சி செய்கின்றேன். தங்கள் குழந்தைகளுக்காக வேண்டி கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறிய சிறிய துவாக்கள் ஷார்ட்ஸில் இருக்கின்றது, அதையும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சிறிய துவாக்களை கற்றுக் கொடுங்கள். குழந்தைகளுக்கு வேண்டிய தேவையான துவாக்களை கீழே கமெண்டில் கேளுங்கள், நான் தர முயற்சி செய்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். குழந்தைகளுக்கு அதிகமாக பாதுகாவல் தேடுவதற்காக உயிதுகுமா பி கலிமாத்திலாஹி தாம் மாத்தி மின்குள்ளி ஷைத்தானின் வஹாம் மாத்தின் வமின்குள்ளி ஐனின் லாம் மாத்தின். ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும், நஞ்சுள்ள ஒவ்வொரு ஜந்துக்களை விட்டும், கெட்ட எண்ணத்துடன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு பார்வையை விட்டும் உங்கள் இருவருக்காக அல்லாஹுடைய பூரண வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன்.
குழந்தை ஒன்று என்றால் ஒஈதுக என்று சொன்னால் போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு குழந்தைகளுக்கும் சேர்ந்து ஓதியதால் உஈதுகுமா என்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தை பெண்ணாக இருந்தால் உஈதுகி என்று கூற வேண்டும். ஆதாரம் புகாரி. இது போன்ற சிறிய துவாக்கள் மற்றும் பெரிய துவாக்கள் எது வேண்டுமோ தங்களுக்கு கீழே கமெண்டில் கேளுங்கள், இன்ஷா அல்லாஹ் தருகின்றேன். மேலும் எந்த விஷயத்துக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்கிறோமோ அதை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் சரியான முறையில் ஐந்து நேரம் தொழுது அந்தந்த நேரத்தில் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றிய பயான் அடுத்த அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கேட்டு பயனடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். கேட்டதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் தாலா தங்களுக்கு நற்கூலியை தந்தருள்வானாக. இதுவரை பொறுமையாக கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.